நேயர்களுக்கு வணக்கம். சனி ஜாதகத்திலே ஜாதகர்களுக்கு தரும் துன்பமான காலகட்டங்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு சிறிய வீடியோவை வெளியிடுகிறேன். சனி தரும் ஏழரை நாட்டு சனி காலம் போன்ற விவரங்களை தொகுத்து நான் இந்த வீடியோவில் பேசுகிறேன். இது ஒரு பயனுள்ள வீடியோவாக உங்களுக்கு அமையும் என்று நான் நம்புகிறேன். எனவே இந்த வீடியோவை முழுமையாக கேட்டு சனி பகவானின் குணங்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சனி ஜாதகத்திலே கர்ம வினைகளுக்கு ஏற்ப தண்டனைகளை தரும் ஒரு கிரகம் என்று சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இது கர்மாட்டிக் பிளானட் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். சனி நமது முற்பிறப்பின் கர்மாவை பொறுத்து ஜாதக பலன்கள் நிர்ணயம் செய்யப்படுகிறது. அதன் அடிப்படையிலே சனியினுடைய அந்த கர்மாக்களுக்கு ஏற்ப அளவு நிர்ணயம் செய்து நல்ல பலனையும் தீய பலனையும் தருவார் என்று சொல்லப்படுகிறது. அதிலே முதலாவதாக வருவது ஏழரை நாட்டு சனி. 7.5 ஆண்டுகள் இந்த காலகட்டம் ஜாதகர்களுக்கு பெரும் துன்பம் அளிக்கக்கூடிய வகையிலே அமையும். அது சனி ஒரு ராசி மண்டலத்தை 12 ராசிகளையும் சுற்றி வர 30 வருடங்களாகும். ஏறத்தாழ 22.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏழரை நாட்டு சனியினுடைய காலகட்டத்தின் ஆதிக்கத்தை நாம் அனுபவிக்க வேண்டியது வரும். அது ஏழரை நாட்டு சனி என்பது 3 சுற்றுகளாக கூறப்படுகிறது. முதல் சுற்று என்பது அது மங்கு சனி என்று அழைக்கப்படும். அந்த மங்கு சனியினுடைய காலம் 7.5 ஆண்டுகள். அந்த காலகட்டத்திலே அதிக அளவிலே ஜாதகர் துன்பங்களை அடைய நேரிடும். அந்த பலன்கள் முற்பிறப்பிலே நாம் செய்த நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ற வகையிலே ஒரு அளவு நிர்ணயம் செய்யப்பட்டு அதற்கு தக்கவாறு அந்த தண்டனைகள் சனியால் தரப்படுகிறது என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது.
அதன் அடிப்படையிலே முதல் சுற்றாகிய மங்கு சனி காலம் ஜாதகர்களுக்கு அளவற்ற துன்பங்களை கொடுத்து ஒரு துயரமான வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டிய காலகட்டமாக அமைகிறது. அந்த காலகட்டத்திலே எண்ணற்ற கவலைகளுக்கு ஆளாகி பல சிரமங்களை அடைந்து வேதனைகளை மனதில் தாங்கி விரக்தியான வாழ்க்கையை வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஜாதகர்களுக்கு ஏற்படுகிறது. அந்த காலகட்டத்திலே குடும்பத்திலிருந்து பிரியக்கூடிய சம்பவங்களும் குடும்பத்திலே இருக்கக்கூடிய உறவினர்களின் மத்தியிலே ஒரு நல்ல உறவு, நல்ல மனப்பான்மை இல்லாத ஒரு நிலையை உருவாக்கி குடும்பத்தை விட்டே பிரிந்து சென்று விடலாமா என்ற ஒரு வேதனையான நிகழ்ச்சியை உருவாக்கி கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் தலை தூக்கி குடும்ப வாழ்க்கையை சீரழிக்கும். அடுத்து புத்திர புத்திரிகளின் நடவடிக்கைகள் பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி தலைகுனிவை ஏற்படுத்தும். கடன் வாங்கினால் அதை கொடுக்க முடியாத ஒரு அவல நிலை ஏற்பட்டு சங்கடங்களை அனுபவிக்க நேரிடும். அடுத்து நோய் நொடிகளிலே சிக்கி பலவிதமான இன்னல்களை அடைய வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். அடுத்து சனி கொடுக்கும் நோய்களிலே முக்கியமான நோய் நரம்பு பாதிப்பு. அந்த நரம்பு பாதிப்பினால் பல வாத நோய்கள் கூட வந்து ஜாதகர்கள் மிகவும் துன்பமான ஒரு நிலையை அடையக்கூடிய அவலமான நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். எனவே இந்த முதல் சுற்றான மங்குசனி காலம் ஒரு துயரம் நிறைந்த காலம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இரண்டாவது சுற்று என்பது பொங்கு சனி காலம் என்று சொல்லப்படுகிறது. இந்த பொங்கு சனி காலம் நல்ல சுபகாரியங்களை குடும்பத்திலே நடத்தி பண வருவாயை அதிக அளவிலே செல்வ நிலை உயர்ந்து மகிழ்ச்சியாக குடும்பத்திலே வாழக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை ஜாதகர்களுக்கு உருவாக்கி தருகிறது. புத்திர புத்திரிகளின் திருமணம், குடும்பத்திலே சுபகாரியங்கள், குடும்பத்திலே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்த ஆன்மீக சுற்றுப்பயணங்கள், இவ்வாறான நல்ல நிகழ்வுகளை நடத்தி மனதிற்கு மகிழ்ச்சியை தருகின்ற ஒரு காலகட்டம்தான் பொங்கு சனி காலம். இந்த இரண்டாவது சுற்றான பொங்கு சனி காலத்திலே அதிகமான நல்ல தனவசதியையும் சுகம் சந்தோஷத்தையும் ஆரோக்கிய மேன்மையையும் நல்ல புகழையும் பதவியையும் பெற்று ஜாதகன் உயர்வடைவதற்கு ஏதுவாக அனைத்து நல்ல பலன்களும் சிறப்பாக நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து மூன்றாவதாக வரக்கூடிய சுற்று மரணச்சனி என்று சொல்லப்படுகிறது. மரணம் என்பது அது நமது ஜாதகத்திலே இருக்கக்கூடிய மாரக கிரகங்களின் தசாபுத்தியிலே நடக்கக்கூடியது. இந்த காலகட்டத்திலே அவ்வாறான தசாபுத்திகள் நடந்தால் கண்டிப்பாக மரணத்தை இந்த ஜாதகர் சந்திக்க வேண்டியது வரும். இல்லாவிட்டால் மரணத்திற்கு சமமான கண்டங்களையும் கீழே விழுதல், காயம்படுதல், தலையிலே அடிபடுதல் போன்ற துயரமான அதிக துன்பம் தரக்கூடிய நிகழ்ச்சிகளை சந்திக்க வேண்டியது வரும். வாகன விபத்து என்பது சர்வசாதாரணமாக நிகழும். எனவே இந்த காலகட்டம் மரணத்திற்கு சமமான பல கண்டங்களையும் துன்பங்களையும் அடையக்கூடிய காலகட்டம். அடுத்து அஷ்டமச்சனி என்று 2.5 ஆண்டுகள் நமது ஜென்ம ராசிக்கு சந்திரனுக்கு 8ஆம் இடத்திலே சனி சஞ்சரிக்கும் காலம் அஷ்டமச்சனி காலம் என்று விவரிக்கப்பட்டிருக்கிறது ஜோதிட சாஸ்திரத்திலே. இந்த காலகட்டம் ஏழரை நாட்டு சனி முதல் சுற்றிலே கொடுக்கக்கூடிய வேதனையான நிகழ்ச்சிகளுக்கு அதே அளவிலே இந்த காலகட்டம் பல துன்பங்களையும் துயரங்களையும் தடையும் தாமதங்களையும் ஏற்படுத்தி பல சோதனைகளுக்கு ஜாதகரை உட்படுத்தி செல்வ நிலையிலே மிகப்பெரிய சரிவை சந்திக்கக்கூடிய நிலையையும் கொடுத்து வேதனைப்படுத்தும் காலம் இந்த அஷ்டமச்சனி காலம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்து கண்டகச்சனி. கண்டகச்சனி என்பது நமது ஜென்மராசி சந்திரனுக்கு 7ஆம் இடத்திலே சனி சஞ்சரிக்கக்கூடிய காலம் 2.5 ஆண்டுகள் கண்டகச்சனி. இந்த காலகட்டத்திலே குடும்பத்திலே இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய மரணம், அதனால் ஏற்படக்கூடிய துயரம், ஜாதகர் பல இன்னல்களுக்கு ஆட்பட்டு வாங்கிய கடனை தர முடியாமலும் கொடுத்த கடனை வாங்க முடியாமலும் பல இன்னல்களை அடைவார். நோயால் ஆட்படுவார். வாத நோய்கள் கூட ஜாதகருக்கு வந்து அவரை கீழே விழுத்தாட்டும், அவரால் இயங்க முடியாது என்றெல்லாம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கண்டகச்சனி காலமும் ஏறத்தாழ முதல் சுற்றுக்கு உரிய ஏழரை நாட்டு சனியினுடைய பாதிப்புகளைப் போலவே இருக்கும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது.
அடுத்து சதுர்த்தாஷ்டம சனி. சதுர்த்தாஷ்டம சனி என்பது அர்த்தம் என்ற சொல் ஒரு வடமொழி சொல். அதற்கு தூய தமிழிலே சரிபாதி என்று பொருள். அஷ்டமச்சனி சரிபாதி அளவுள்ள காலம்தான் சதுர்த்தாஷ்டம சனி. இது நமது ஜென்மராசிக்கு அல்லது சந்திரனுக்கு 4ஆம் இடத்திலே சனி சஞ்சரிப்பது. 8ஆம் இடத்திலே சஞ்சரிக்கும் சனி அஷ்டமச்சனி. 4ஆம் இடத்திலே சஞ்சரிக்கும் சனி அதற்கு பாதி அளவு தண்டனையை கொடுக்கும் சனி சதுர்த்தாஷ்டம சனி. இந்த சதுர்த்தாஷ்டம சனி அஷ்டமச்சனியின் பாதிப்புகளைப் போல சரிபாதி அளவுக்கு ஜாதகர்களுக்கு இன்னலை தரும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக இந்த சனி வழங்கும் தண்டனைகள் சனியினுடைய மகரம் கும்பம் ராசிகளுக்கு அல்லது லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கும் ரிஷபம் துலாம் ராசி லக்கினத்திலே பிறந்தவர்களுக்கும் ஓரளவு குறைவான பலன், குறைவான தண்டனை இருக்கும், சற்று அதற்கு விதிவிலக்கு ஏற்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், நமது ஜாதகம் அமைப்பை 5ஆம் இடம் நமது பூர்வ புண்ணியத்தை தெரிவிக்கக்கூடிய வகையிலே அமைகிறது. நமது பூர்வ புண்ணிய, நமது முன்னோர்களுடைய பூர்வ புண்ணிய கர்மாக்கள் 5ஆம் இடத்தின் மூலம் அறியப்பட்டு அங்கே அதன் அடிப்படையிலே ஒரு அளவு நிர்ணயம் செய்யப்பட்டு செய்த நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப இந்த தண்டனையை சனி வழங்குகிறார். அவர் ஒரு கடமை தவறாதவர் என்றும் சொல்லப்படுகிறது. சனி யாருக்கும் பாகுபாடின்றி சரியான தண்டனையை உரியவர்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நீதி உள்ள கடமை உணர்வு உள்ள ஒரு கிரகம் என்பதை ஜோதிட சாஸ்திரம் சுட்டிக்காட்டுகிறது. பெரும்பாலும் சனியினுடைய ஆசீர்வாதத்தையும் நல்ல பலன்களையும் பெற வேண்டுமானால் நேயர்கள் சனி வழிபாட்டை முறையாக செய்ய வேண்டும் என்றும், அந்த வழிபாடு சனியினுடைய வழிபாடு சூரிய அஸ்தமன நேரத்திலே சனி பலம் பெறுகிறார் என்றும், அந்த நேரத்திலே சனி வழிபாடை செய்தால் சற்று நமக்கு அவர் மனம் இறங்கி அவருடைய அருள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே சூரிய அஸ்தமன நேரத்தில் சனி பலம் பெறும் காலகட்டத்தில் நேரத்தில் நமது வழிபாட்டை செய்து சனி பகவானை வேண்டி நமது இன்னல்களை நாம் குறைத்து கொள்ள முடியும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்து சனி பகவானின் வாகனமான காக்கைக்கு அன்னம் தண்ணீர் வைப்பதன் மூலம் நாம் செய்த பாவங்களிலிருந்து சற்று விடுதலையாகி நாம் நமது தண்டனைகளை நாம் குறைத்து கொள்ள முடியும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அதிகாலையில் காகம் உணவு தேடி வரும் அதிகாலை நேரத்திலே ஏதாவது ஒரு உணவை அதற்கு வழங்கி அதை வைக்கும் இடத்திலே ஒரு வாளியில் தண்ணீரும் வைத்து அதை திருப்திப்படுத்த வேண்டும் என்றும், அதன் மூலம் நீங்கள் நல்ல பலனை அடைய வாய்ப்புகள் அதிகம் இருக்கும் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன். சனியால் வழங்கப்படும் தண்டனை விவரங்களை வரிசைப்படுத்தி உங்களுக்கு தெரிவித்ததன் நோக்கம், சனி பகவானின் தண்டனை காலம் என்ன, அது எவ்விதமான பலனை தரும், என்னென்ன வகையான சனியுடைய கோச்சார காலங்களிலே நமக்கு பாதிப்புகள் ஏற்படும் என்பதை விரிவாக உங்களுக்கு விளக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே தான் இந்த வீடியோவை பதிவு செய்து நான் வெளியிடுகிறேன். பார்த்த நேயர்கள் எனது வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தர வேண்டும் என்றும் உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து வாழ்க வளர்க வளம் பெறுக என்று உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.